ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே நேற்று ஒரு போஸ்ட் பண்ணியிருந்தேன், அதாவது ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, வள்ளுவர் கோட்டத்தில் நடக்கக்கூடிய விற்பனை கண்காட்சியை பற்றின வீடியோ தான். Golu பொம்மைக்கான வீடியோ அது. ஸோ அதனோட தொடர்ச்சி தான் இது. Golu பொம்மை மட்டுமல்லாமல் எக்கச்சக்கமான கலெக்ஷன் வந்து அங்கே போட்டிருக்காங்கன்னு ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன். அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திலேருந்து இந்த ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரி அந்த ஷாப் வந்து அவங்க போட்டிருக்காங்க. இது எல்லாமே வந்து ஏடிஎஸ் ஸ்டோனில் பண்ணக்கூடியது. ஸோ வந்து அந்த ஸ்டோன் வந்து சீக்கிரத்தில் கீழே விழாது. டிசைன் எல்லாமே ரொம்ப யூனிக்காக இருந்தது. ஸ்டட்டு, ஜிம்காஸ் எல்லாமே நல்லாவே இருந்தது. அடுத்தது பேங்கிள்ஸ் கூட அங்கே எக்கச்சக்கமாக இருந்தது கலெக்ஷன். எல்லா சைஸுக்கு ஏற்ற மாதிரியான டிசைனில் வந்து அங்கே வச்சுருக்காங்க. ஸோ நமக்கு தேவையானதை வந்து அங்கே நம்ம பார்த்து வாங்கிக்கலாம். இது எல்லாமே ரூபி, எமரால்டு அந்த ஸ்டோனில் வந்து பண்ணது. ரொம்ப அழகழகான டிசைனில் வந்து பேங்கிள்ஸ் வந்து எக்கச்சக்கமான கலெக்ஷன் அங்கே இருந்தது. அடுத்த ஸ்டாலில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க காட்டனில் வந்து காட்டன் சாரீ, சல்வார் மெட்டீரியல் வச்சுருந்தாங்க. குறிப்பாக வந்து இக்கட்டில் வந்து டாப்ஸ் கலெக்ஷன் வந்து அங்கே ரொம்ப நல்லா இருந்தது. துணி வந்து ரொம்ப திக்காக இருந்தது. மெட்டீரியல் வைஸ் பார்த்தீங்கன்னா சைஸும் பார்த்தீங்கன்னா எல்லா சைஸ்லேயுமே இங்கே கிடைக்குது. இது பார்த்தீங்கன்னா 46 சைஸு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே 400 ரூபாய் சொன்னாங்க. கலரும் பார்த்தீங்கன்னா எல்லா கலருமே இங்கே இருந்தது. இது எல்லாமே நமக்கு காலேஜ் வேர், ஆஃபீஸ் வேருக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். லெகின் இல்லைன்னா ஜீனுக்கு வந்து இது ரொம்ப சூட் ஆகும். ஒவ்வொரு டாப்புக்குமே நெக்கு டிசைன் வந்து வேறு வேறு கொடுத்துருந்தாங்க. ஸோ டிஃப்ரெண்ட்டாகவே இருந்தது எல்லாமே. காட்டன் மட்டும் இல்லாமல் ரயான் மெட்டீரியல் கூட அங்கே டாப்ஸ் வந்து நிறைய இருந்தது. அதுவும் பார்த்தீங்கன்னா 400 ரூபாய் சொன்னாங்க. இதுதான் இந்த ரயான் மெட்டீரியல். இந்த டாப்பும் ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து எல்லாமே ஈஸியாக வாஷ் பண்ணக்கூடியது. ஸோ நம்ம வந்து டெய்லி யூஸ் கூட இதை பண்ணிக்கலாம். அடுத்த ஸ்டாலில் ஃபுல்லாகவே வந்து பட்டுப்புடவை வந்து அடுக்கி வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகழகான டிசைனில் வந்து அங்கே இருந்தது. ஃபுல்லாகவே நிறைய வந்து டபுள் ஷேட் கலரில் வந்து அங்கே இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும். இது எல்லாமே நமக்கு வந்து நேரடியாக வந்து கைத்தறி அவங்க பட்டுப்புடவை தயாரிக்கிறவங்க அவங்கக்கிட்ட இருந்து இவங்க வந்து வாங்கிட்டு வராங்க. ஸோ விலை பார்த்தீங்கன்னா 4000 ரூபாயில இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. நம்ம போனோன்னா நமக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஐடியா கிடைக்கும். எந்த டிசைன் எந்த கலர் அதுக்கேற்ற மாதிரியான விலையை வந்து அவங்க சொல்லுவாங்க. ஸோ நம்ம வேணும்னா நம்ம வாங்கிக்கலாம்.
அடுத்தது வந்து வேலூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டால் வச்சுருக்காங்க. இங்கே என்ன இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ட்ராவல் பேக், அது மட்டும் இல்லாமல் காலேஜுக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரியான பேகு, ஆஃபீஸுக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரியான பேக், அதுக்கப்புறம் பர்ஸு அதிகமாக இருந்தது, பெல்ட்டு கூட அதிகமாக இருந்தது. இங்கே ஃபுல்லாகவே பியூர் லெதர் சொன்னாங்க. கீ செயின் கூட அங்கே அவைலபிளாக இருக்குது. இந்த ஸ்டால் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்திலேருந்து வந்து ஸ்டால் போட்டிருக்காங்க. இங்கே என்ன இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பனை ஓலைகளில் பின்னப்பட்ட முறம், சின்ன சின்ன கூடைகள், பொருட்கள் போட்டு வைக்கிற மாதிரியான பாக்ஸு, அதுக்கப்புறம் அர்ச்சனை தட்டு, விளையாட்டு சாமான்கள், இது எல்லாமே வந்து ஓலைகளில் வந்து பின்னிருக்காங்க. ரொம்ப கலைநயம் தெரியுது இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. நம்ம வந்து பிளாஸ்டிக்கை வந்து அறவே தவிர்த்துட்டு இந்த மாதிரியான பொருட்களை வந்து நாம் உபயோகப்படுத்தலாம். இப்படி யூஸ் பண்ணும்போது இதோட தேவைகள் அதிகமாகி இது பண்ணுறவங்களோட வாழ்வாதாரம் வந்து பெருகும். நம்மளோட கைத்தொழில் எல்லாமே நம்மளை வந்து விட்டு போகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரியான பொருட்களை வந்து நாம் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். இது பார்த்திங்கன்னா ஒரு பென் ஸ்டாண்டு என்ன அழகாக பின்னிருக்காங்கன்னு பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக போய் ஏதாவது ஒரு பொருளை வந்து நீங்கள் வாங்குங்க. அடுத்த பார்க்குற இந்த ஸ்டால் வந்து திருச்சிராப்பள்ளியிலேருந்து இங்கே வந்து ஸ்டால் வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்கே வந்து என்ன இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பெயிண்டிங்ஸ் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் மண் பாண்டங்களில் செய்யக்கூடிய, மண்ணால் செய்யக்கூடிய மண் பாத்திரங்கள், அது மட்டும் இல்லாமல் கொட்டாங்குச்சியில் செய்யக்கூடிய கைவினைப் பொருட்கள் எல்லாமே நமக்கு வந்து இங்கே இருந்தது. இந்த பெயிண்டிங் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இந்த பேன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காக இருந்தது. ஸோ மண் பாத்திரங்களில் வந்து செய்யக்கூடிய சமையல் வந்து நமக்கு வந்து உணவோட சுவையை வந்து கூட்டி தரும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து குளிர்ச்சி. ஸோ வந்து இந்த மாதிரியான மண் பாத்திரத்தில் வந்து நாம் தண்ணி ஊற்றி குடிக்கிற பழக்கத்தை வந்து நாம் எடுத்துக்கலாம். இந்த கொட்டாங்குச்சியில் செய்யக்கூடிய கப்பு வந்து ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கேற்ற மாதிரியான ஸ்பூன் கொடுத்துருந்தாங்க. ஸோ நம்ம வந்து பழமையை வந்து திரும்ப கொண்டு வந்துட்ருக்கோம். இந்த மாதிரியான மரத்தாலான கரண்டி கூட இருந்தது. இது பார்த்திங்கன்னா 180 சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த விசிறி, இது வந்து பார்த்திங்கன்னா அந்த நன்னாரி வேரில் வந்து விசிறி பண்ணி வச்சுருந்தாங்க. இதோட விலை பார்த்திங்கன்னா 250. இது வீசும்போது அந்த மாதிரியான வாசனை, அதாவது வெட்டி வேரோட வாசனை வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இன்னொரு டைப்பு விசிறி இது, இதுவும் நல்லா இருந்தது. இது வந்து குழம்பு ஊற்றி வைக்கிற மாதிரியான ஒரு மூடி போட்ட ஜாடி இருந்தது.
இது எல்லாமே இந்த மாதிரி தான் நிறைய எக்கச்சக்கமான கலெக்ஷன் வந்து அங்கே இருக்குது. இது பார்த்திங்கன்னா நன்னாரியில் செய்யக்கூடிய மாலைகள் வந்து இங்கே அதிகமாக இருந்தது. அதுக்கான ஷாப் இது. நல்ல ஒரு வாசனையோடு இந்த மாலைகள் இருந்தது அங்கே. அது மட்டும் இல்லாமல் கம்பு, கேழ்வரகு இந்த மாதிரியான திணை வகைகள் கூட அங்கே நிறைய வச்சுருந்தாங்க. நாட்டு கருப்பட்டி, செக்கில் ஆட்டக்கூடிய நல்லெண்ணெய், எல்லா எண்ணெய்களும் வந்து அங்கே இருந்தது. இந்த மாதிரி நிறைய ஸ்டால் வந்து அங்கே நம்ம போனோன்னா நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக ஒரு விசிட் போயிட்டு வாங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.